Hi friends, welcome to Kuttimas Kurkure. சாப்பிடும்போது பேசக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த வார்த்தையை அவங்க சாதாரணமா சொல்லலைங்க. இந்த வார்த்தைக்கு பின்னாடி பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். சாப்பிடும்போது பல விதிகள் இருக்குதுங்க. மத நூல்களையும் இத பத்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொல்ல போனா பேசாம உணவை சாப்பிடும்போது அதை முழுவதுமா மென்னு சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடுறதுனால உடலுக்கு அதோட முழு பலனும் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின் படி தினமும் நாம சாப்பிடுற சாப்பாடு கடவுள் நமக்காக கொடுத்த பிரசாதமா கருதப்படுது. அதனால அதை சாப்பிடும்போது தேவையற்ற விஷயங்களை பேசாம உணவுல கவனம் செலுத்தி சாப்பிடணும். அதுதான் கடவுளுக்கு திருப்பி நாம செய்யற நன்றி கடனா கருதப்படுது. அவசர அவசரமா சாப்பிடுறது பேச்சோட வேகத்தை குறைக்கும். ஆனா உணவை நல்லா மென்னு சாப்பிட மறக்காதீங்க. நாம சாப்பிடுற சாப்பாட ஜீரணிக்கிறதுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படுது. இது பேசுறது மூலமா ஆற்றலை குறைக்கிறது மற்றும் மோசமான செரிமானத்தை ஏற்படுத்துகிறது. அதனால சாப்பிடும்போது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இனிமே சாப்பிடும்போது பேசாம கடவுள் நமக்கு கொடுத்த பிரசாதமான சாப்பாட்டை ரசிச்சு நல்லா மென்னு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நெக்ஸ்ட் திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை, டேக் கேர்.